தலைவர் அடிக்கடி சொல்கிற மாதிரி அறிவாலயத்தோட தலைவாசலே தெரியாத ஒரு சாதாரண தொண்டனுங்க. அதை போட்டு அடிக்கடி தலைவர் சிறப்பாக போட்டு சிறப்பாக பண்ணி.
கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட பேரியக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். காலங்காலமாக கழகத்தை குழச்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினராகாம, ஒன்றிய செயலராக முடியாம, நகர செயலராக முடியாம, நிர்வாகியாக கூட முடியாம மறைஞ்சு போனவங்க கழகத்துல அதிகம். தலைவர் கலைஞரை பக்கத்துல இருந்து கூட பார்க்காம மறைந்தவங்க அதிகம். ஏன் அண்ணா அறிவாலயத்தோட வாசப்படி கூட மிதிக்காத உடன்பிறப்புகள் அதிகம். தொண்டர் இருக்கிற தைரியத்துல தான் தலைவர் இருக்கிறான்னு மறக்காம சொல்லுங்க.